அன்பான Play Tamil நேயர்களே, உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ராகு கேது பெயர்ச்சி, ஒவ்வொரு பெயர்ச்சியை பத்தி பார்த்துட்டு வரோம். அதுல ரொம்ப முக்கியமானது ராகு கேது. எல்லாரும் நினைக்கிறோம், இந்த ராகு கேது என்னங்க செய்ய போகுது, சனியை விடவா நமக்கு கெடுதலை கொடுக்க போகுது, குருவை விடவா நமக்கு பாடத்தை எடுத்து கொடுக்க போகுது, குரு நமக்கு நிறைய பாடத்தை எடுத்து கொடுக்கிறார், லெசன் கொடுக்கிறார், சனி பகவான் வச்சு செய்கிறார், இதை தாண்டி இந்த ராகு கேது என்னங்க பண்ண முடியும் அப்படின்னு பல பேருக்கு கேள்வி ஞானமே வரலாம். உண்மையிலே சொல்றேன், ராகு கேது எதையும் அதிகமாக செய்யக்கூடியவர். ஒரு மனுஷனை யுக்தியை கண்டுபிடிக்கிற வாய்ப்பையும் ராகு கொடுப்பார். ஒரு கீழே கிடக்கிறோம், நம்ம வாழ்க்கையில முன்னேறவே முடியல, நமக்கு ஒரு பொறுமையை கொடுத்து இந்த ராகு பெருமையை சேர்ப்பார். நம்மளால எல்லாரையுமே ஹேண்டில் பண்ணி சக்சஸ் பண்ண வைக்க முடியும். இதையும் ராகு கொடுப்பார். கேது குடும்ப வாழ்க்கையிலிருந்து இல்லறத்துக்குள்ள தள்ளி விட்டுருவார். அதாவது இல்லறத்திலிருந்து துறவரத்துக்கு தள்ளுவார். குடும்ப வாழ்க்கையில இருப்பாங்க, அவங்களுக்கு இந்த இல்லறத்து மேல ரொம்ப ஆசை வந்துடும். அவங்க தாம்பத்தியம் இது மாதிரி அது மாதிரி வருதுனாலே அடுத்து அவங்க நம்ம துறவரத்துக்கு போக போறாங்கன்னு அர்த்தம். அப்ப நல்லதை செய்யற மாதிரி செஞ்சு டக்குன்னு என்ன பண்ணுவாருன்னா, கல்யாணம் ஆக போகுது அப்படின்னா சந்தோஷமா இருக்க முடியாது. கல்யாணத்துக்கு பிறகு நம்மளை பிரிக்கிறதுக்கான வேலையை கேது பண்ணுவார். நான் நிறைய இடத்துல சொல்லுவேன், அஞ்சாம் இடத்துல கேது லக்னத்துல இருந்தாலே நீ கண்ணை மூடிட்டு கவலைப்பட வேணாம், கல்யாண வாழ்க்கையில நீனும் பேருக்கு கல்யாணம் பண்ண மாதிரி வாழ்ந்துட்டு போ அப்படின்னே சொல்லுவேன். நீ நிறைய பேருக்கு பார்க்கலாம் நீங்க. அதனால கேது இது மாதிரி ஒரு குணம். ஆனா நிறைய ஞானத்தை கொடுப்பார். நமக்கு வந்து இல்லறத்துல சந்தோஷத்தை கொடுக்க மாட்டார். இல்லற துறவரம் இது கேது கொடுப்பார். ஆனா நம்மள அந்த உலகத்துக்கு அறிய வைக்கணும்னா கேது நினைச்சாதான் அறிய வைக்க முடியும். எனக்குள்ள ஒரு திறமை இருக்கு, அது வெளி உலகத்துக்கு வரணும்னா கேது நினைச்சா மட்டும்தான் உண்டு. அப்ப ராகு கேது அவங்க என்ன நினைக்கிறாங்கிறத விட அவங்களுக்கு நாம கட்டுப்பட்டால் மட்டுமே இந்த ராகு கேது நமக்கு நன்மையை கொடுக்கும். வாங்க ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்க போறோம், பார்க்கலாம். எதிலும் வெற்றி பெறக்கூடியவர்கள், எதிலும் தன்னை முன்னிறுத்திக் கொள்பவர்கள், கோபங்களுக்கு பஞ்சமில்லாம பக்கத்துல பாக்கெட்ல வச்சிருப்பவர்கள். இந்த கோபத்தெல்லாம் பக்க பாக்கெட்ல வச்சிருப்பாங்க, எப்ப தேவையோ அப்பப்ப எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். அது கண்ணுக்கு தெரிஞ்ச மாதிரியே கோபம் இருக்கும். இப்படிப்பட்ட மேஷத்திற்கு ராகு கேது லாபமா நட்டமா? ராகு லாபத்தை கொடுக்கிறார், கேது பகவான் கவனத்தை கொடுக்கிறார். ரொம்ப எளிமையா தெரிஞ்சுக்கிறோம். ராகு என்ன பண்றார்? லாபத்தை கொடுக்கிறார். உங்க ராசிக்கு பதினோராவது வீட்டுல இருக்கிற சனி பகவான் திருக்கணித அடிப்படையில இந்த மார்ச் மாதத்துல விலகிட்டார்.
வாக்கியப்படி அடுத்த மார்ச் ஆறாம் தேதி வரைக்கும் இருக்கார். இப்ப நம்ம திருக்கணிதத்தை எடுத்துக்கிறதா வாக்கியத்தை எடுத்துக்கிறதாங்கிறதெல்லாம் குழப்பம் இருக்கக்கூடாது. நம்மளை யாரோ ஒருத்தன் காப்பாத்திக்கிட்டு இருக்கிறான், பார்த்துக்கிட்டு இருக்கிறான், கவனிச்சுக்கிட்டு இருக்கான்றதை மட்டும் இப்ப நாம ஞாபகம் வச்சுக்கணும். இதுல என்னன்னா பதினோராம் வீட்டுக்கு ராகு பகவான் வந்து உட்கார்றார். இந்த ராகு வந்து உட்காரும் போது இது லாபஸ்தானம். லாபத்துல ராகு உட்காரும் போது நமக்கு ஒண்ணு நடந்தாலே அது லாபம்தான், யோசிக்கவே வேண்டாம். அது வந்து இது செய்யலாமா வேண்டாமா அதெல்லாம் வேண்டாம், தைரியமா இறங்கி செய்யுங்க. கோர்ட்டு கேஸா இருக்கட்டும், வழக்குகளை சந்திக்கிறதா இருக்கட்டும், எதிரிகளை சந்திக்கிறதா இருக்கட்டும், கடன் வாங்குறதா இருக்கட்டும், ஒரு தலைமை பொறுப்புக்கு வர்றதா இருக்கட்டும், வீட்டுல சுபகாரியங்கள் செய்யறதா இருக்கட்டும், இன்னும் என் சொல்ல போனா நமக்கு மானம் மரியாதையை இழக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்தா கூட என்ன நடக்குதுன்னு பாப்போண்டான்னு இறங்குங்க. ஆனா நீங்க மானம் மரியாதையை இறக்க மாட்டீங்க, அங்கதான் முக்கியம். அதே பயந்துகிட்டு நின்னீங்கன்னா எல்லாமே தடைப்பட்டு நிற்கும். இப்ப ராகு என்ன பண்றாரு? தைரியமா நீங்க ஒரு அடி முன்னாடி எடுத்து வைக்க சொல்றாரு. எந்த காரியமா இருந்தாலும் தைரியமா வைங்க. மேஷத்தை பொறுத்த வரைக்கும் ஜெயிக்கக்கூடிய ராசி. ஆனா உங்களுக்கு தைரியம் தான் உங்க சொத்து, கோபம் தான் உங்களுடைய சொத்து. அந்த கோபத்தை பினாமிட்ட கொடுத்துருங்க இல்லையா? சொத்தை மட்டும் நீங்க வச்சுங்க, இப்ப தைரியம் மட்டும் இருக்கட்டும், கோபத்தை பினாமிட்ட கொடுத்துருங்க. அரசியல் சார்ந்தவர்களுக்கு அற்புதமான மாற்றம் ராகு கேது பயிற்சி கொடுக்கிறார். இந்த ராகு அதுல அற்புத மாற்றத்தை கொடுக்கிறார். நீங்க தைரியமா யாரோட வேணாலும் கூட்டணி வைங்க. உங்க மனசுல ஒண்ணு பட்டுதுன்னா அவங்களோட கூட்டணி வைங்க. ஏற்கனவே உள்ள கூட்டணியை முறிச்சிக்கிற மாதிரி ஒரு வாய்ப்பு வருதா பரவாயில்லை, நீங்க கெட்டு போக மாட்டீங்க, தோத்து போக மாட்டீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் உங்களுக்காகவே காத்திருக்கு. அப்ப மேஷராசி தைரியம் தான் இப்ப ஃபேஸ் பண்ணணும். சரி, ராகு நமக்கு இன்னும் கொஞ்சம் சர்ப்ரைஸா நிறைய ஹெல்ப் பண்ணணும்னா என்ன பண்ணணும்? கால பைரவரை வழிபாடு செய்யுங்க மேஷராசிக்காரர்கள். கால பைரவர் வழிபாடு தொடர்ந்து செய்யும் பொழுது ராகு பகவான் அநேக யோகங்களை உங்களுக்கு கொடுக்கிறார். நிச்சயமாக தோல்வியை கொடுக்க மாட்டார். அதுவும் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை கால பைரவரை வழிபாடு செய்யுங்க. திருநாகேஸ்வரம், திருப்பாம்புரம் அது போன்ற இடங்களுக்கு சென்று ராகுவை வழிபாடு செய்வது இன்னும் விசேஷம். அதனால அவசியம் ராகு பகவான். ராகு பதினோருக்கு வந்துட்டாருங்க, நான் எந்த வழிபாடும் பண்ண வேண்டாம்லாம் நினைக்க வேணாம். கோவிலுக்கு போறது உத்தமம். மனுஷன்ட்ட போய் ஒரு விஷயத்த சொன்னா கூட அவன் கேட்டுட்டு இந்த காதுல வாங்கிட்டு இந்த காதுல விட்டுடுவான். கோயில போய் சொல்லிட்டோம்னா நமக்கு முதல்ல நம்பிக்கை வந்துடும், இறங்கி செய்வோம்டா பார்த்துப்போம்டா அப்படின்னு. ராகு நம்மளை காப்பாற்றுவார், கால பைரவர் காப்பாற்றுவார். கேது பகவான் இவர் என்ன பண்றார்? அஞ்சாவது வீட்டுக்கு வர்றார். அஞ்சாவது வீடுங்கிறது பூர்வீக புண்ணியஸ்தானம். இந்த நேரத்துல தலையில தட்டுற மாதிரி யாராவது நம்மள்ட்ட பேசுவாங்க, நல்லா கவனிக்கணும். வீட்டுல பெரியவங்க, வயசுல மூத்தவங்க, அரசியல் விமர்சகர்கள், கலைத்துறை சார்ந்தவங்கள பெரிய புள்ளிகள். சாதாரணமா நம்ம இருக்கிறோம் சார், நானே என்ன சார் கஷ்டப்பட்டு இருக்கிறேன், எனக்கு ஏன் சார் அரசியல்வாதிலாம் பேசணும் அப்படின்னு டிவியில ஒரு நியூஸ் வரும், இது கூட உங்க தலையில தட்டுற மாதிரி இருக்கும். இன்று சப்பல் போட்டு போகாதீர்கள் மறந்து விடுவீர்கள்னா சப்பல் போடுறதை நிப்பாட்டிக்கணும், அவ்வளவுதான். இதுல தலையை தட்டுறதுன்னா என்ன, யாரும் தலையில தட்ட மாட்டாங்க. அதெல்லாம் இன்னைக்கெல்லாம் தட்டுறதுக்கெல்லாம் சான்சஸே கிடையாது. வார்த்தை அப்படி வந்து விடுவோம். நம்மளை திட்டுறாங்களோ இல்லையோ, யாரையோ சொல்ற மாதிரி இருப்பாங்க, நம்ம நிற்போம். அது நமக்கும் சார்ந்ததுதான். அப்ப கேது என்ன பண்ணுவாரு, பூர்வீக புண்ணியஸ்தானத்துல போய் உட்கார்றாரு. அஞ்சாவது, அதாவது உங்க கணக்குப்படி பாத்தீங்கன்னா அஞ்சாவது வீட்டுக்கு போய் உட்கார்றாரு சிம்ம ராசியில. அப்ப உங்க கணக்குல உங்களுக்கு பெரியவர்கள் யாராவது தட்டினாங்க தலையிலன்னா உங்களுக்கு சொல்றது செய்யாதன்னா செய்யாதீங்க, இல்ல தள்ளியாவது போடுங்க. இப்ப தள்ளி போட்டா என்ன சார், செலவு மிச்சமாகும், சேதம் மிச்சமாகும். இந்த சொல்றதே கேட்க மாட்டேன் சார், நான் நான்லாம் என்னையெல்லாம் திருத்த யாரும் முடியாது, நான் நினைச்சதுதான் அப்படின்னா செலவு அதிகமாகும், சேதங்கள் அதிகமாகும், டேமேஜ். ஒரு டூ வீலரா இருக்கட்டும் ஃபோர் வீலரா இருக்கட்டும், பார்க்கிங் பண்ற இடத்துல பிரச்சனை வரும், கோபம் வரும். அதனால செலவு நம்ம தான் தண்டம் கட்டணும், நிறைய தண்டம் கட்டணும். எதுக்கு தேவை? நம்ம அவசியமா இருந்துட்டு போயிடுவோமே. கடவுள் நமக்கு எதுக்கு சொல்றாரு, கிரகங்கள் என்ன சொல்லுது, நல்லா போப்பா அப்படிங்கிறாரு. ஒரு காவல்துறை அதிகாரி அவங்க சொல்றாங்க, இந்த இந்த வெயில் நேரத்துல பாருங்க, காவல்துறையில சிக்னல்ல நின்றுகிட்டு கஷ்டப்படுவாங்க, நீங்கள் பார்த்து வாங்கள். அது இப்பெல்லாம் வாய்ஸ் ரெக்கார்டாவே போட்டிருக்கிறாங்க. யாராவது கேட்குறோமா? அதுவும் பார்த்தீங்கன்னா சிக்னல்ல நிற்கும் போது இந்த பச்சை விளக்கு போட்டிருப்பாங்க, போயிட்டே இருப்பாங்க. கடைசியா ஒருத்தன் வருவான், எப்படியாவது இந்த இடத்துல போயிடுவோன்னு மஞ்சள் விளக்குல வரும்போது வெளியில போவான். அது வரைக்கும் சும்மா வந்தவன் இதுல கிராஸ் ஆகலான்னு போவான் பாருங்க, அவன் மாட்டிப்பான். அவன் ரொம்ப நல்லவனா இருப்பான், அவன் முத முதல்ல அப்பதான் மாட்டுவான். இந்த தைரியம்ங்கிற பேர்ல மாட்டிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதனால தைரியத்தெல்லாம் இப்ப தூக்கி ஓரம் கட்டி வச்சிருங்க. கேது அஞ்சுல வர்றதுனால யோசிச்சு செய்யுங்க, ஞானத்தோடு செய்யுங்க, நல்லது நடக்கும். கேது நமக்கு அனுகிரகம் பண்ண பிள்ளையார கும்பிடுங்க, விநாயக பெருமான். ரொம்ப சிம்பிளா சொல்றேன், டெய்லி அஞ்சு தடவை குட்டிக்குங்க. காலையில எழுஞ்சோன்ன நல்லா பல்ல தேய்ங்க, குளிங்க, விபூதி எடுத்து நிறைய நெத்தியில் எட்டுங்க, நேராக போய் அஞ்சு தடவை குத்திங்க. நல்லா புத்தி வரணும், நல்லா புத்தி வரணும், நல்லா புத்தி வரணும். ஏங்க புத்தி இல்லாமையா இருக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம எப்பேற்பட்ட அறிஞர்களாகவே இருந்தாலும் நமக்கு அப்பப்போ என்ன பண்ணணும்னா டிம் அடிக்கும் வண்டி. இந்த பிரெயின் என்ன பண்ணும், ரொம்ப நம்ப வச்சு கழுத்தறுத்துரும். நம்மளை வந்து ஒரு படம் பார்த்துருப்பீங்க, அது என்னது, மூக்குத்தி அம்மன்னு. நீ நம்பல உனக்கு கிடைச்சது, நீ நம்பின உனக்கு எல்லாம் போயிடுத்து அப்படின்னு அந்த கதாபாத்திரம் சொல்லுவாங்க. ஆர்ஜே பாலாஜி நயன்தாரா நடிச்சிருப்பாங்க. அப்ப டக்குன்னு சொன்னா அப்படித்தானே புரியுது. யாருக்கு வந்து சாமி வந்தாங்க சொன்னாங்கன்னு சொன்னா யாருக்கு புரியுது? இப்ப டக்குன்னு புரிஞ்சுக்கும்ல, இனிமே எப்பவுமே ஞாபகம் வந்துடும். அதனால நம்புறதை விட நம்பாம இருங்க மேஷ ராசி. அதனால ராகு கேது பெயர்ச்சியில நம்ம கத்துக்க வேண்டிய ஒரு பெரிய பாடம், என்னால இது முடியும் அப்படின்னு நம்பிக்கையோடு பயணம் பண்ணுவதை விட ஆண்டவன் இருக்காண்டா பார்த்துப்போம் அப்படின்னு எது நடந்தாலும் பரவாயில்லடா அப்படின்னு ஒரு பிளான்ல பண்ணுங்க. என் சகோதரர்களே, என் நண்பர்களே, என் செல்லங்களே, நிச்சயம் நல்லது நடக்கும். ராகு கேது பெயர்ச்சி உங்க வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும், நம்புங்க. இந்த ராகு பகவானுக்காக எல்லோரும் செய்யக்கூடிய பரிகாரம், மனசுல துஷ்டமான எண்ணங்களை யாரும் விதைச்சிக்க வேண்டாம், துஷ்டமான தெய்வங்களை வழிபாடு பண்ண வேண்டாம், மனசுல துஷ்டமான விஷயங்களை நீக்கிடுங்கோ, அது ரொம்ப நல்லது. இது ஃபர்ஸ்ட். ராகுக்கு ரொம்ப பிரீத்தமானது உளுந்து. அதனால உளுந்து வடை, உளுந்துல வடை செய்து நீங்க ராகுக்கு நைவேத்தியம் பண்ணுங்க. இல்லைன்னா உளுந்து சாதம் நைவேத்தியம் பண்ணுங்க. உங்க ஊர்ல இருக்கிற சிவாலயத்துக்கு போங்க. ராகு கேது பரிகாரமே இதுதான். நவகிரகத்துல இருக்கிற ராகுக்கு ஞாயிற்றுக்கிழமையில நீங்க தீபம் போட்டு, நல்லெண்ணெய் தீபம் போட்டு ராகு பகவானுக்கு உளுந்து சாதம் இல்லைன்னா உளுந்து வடை நிவேத்தியம் பண்ணுங்க. ரொம்ப நல்லது நடக்கும். வாய்ப்பு கிடைச்சா ராகு கேதுக்கு ஒரு அபிஷேகம் பண்ணுங்க. கேது பகவான் அதே ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்துல பல வண்ண கலர் அதுல ஒரு வஸ்திரம் வாங்கி, ராகுக்கு நீல கலர் வாங்கணும், கேதுக்கு பல வண்ண கலர் வஸ்திரம் வாங்கி கேதுக்கு வழிபாடு பண்ணுங்க. கேதுக்கு நீங்க வந்து வழிபாடு பண்ணும்போது நிச்சயமாக கேது பகவான் அனுகிரகத்தை கொடுப்பார். இன்னும் சொல்ல போனா தயிர் சாதம் நிவேத்தியம் பண்ணுங்க. கேது பகவான் மிக அற்புதங்களை நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். அதே மாதிரி விநாயகரை தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்க. ராகு கேதுக்கு கண்ட்ரோல் பண்ணணும்னா ரெண்டு சுவாமி தான், ஒன்னு விநாயகர், ஒன்னு துர்க்கை. பிள்ளையாருக்கு அருகம்புல் சாத்தி பிள்ளையாருக்கு டெய்லி ஒரு நெய் விளக்கு ஏத்துங்கோ. துர்க்கைய ராகு காலத்துல வழிபாடு பண்ணுங்க, குங்கும அர்ச்சனை பண்ணுங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு, ரொம்ப வருத்தமா இருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியல, எனக்கு ராகு கேதுவால ஏதோ வந்துருமோ, அதெல்லாம் ஒன்றும் பயப்படாதீங்க. துர்கா பரமேஸ்வரிட்ட போயிட்டு குங்கும அர்ச்சனை பண்ணுங்க. ஆக ராகு கேது உங்களுக்கு நன்மைகளை கொடுப்பார். இதான் பரிகாரம். வேற பரிகாரம்லாம் வேண்டாம். உள்ளூர் சிவாலயத்துல முதல்ல ராகு கேது வழிபாடு. எப்ப முடியுதோ திருநாகேஸ்வரம், கீழப்பெரும்பள்ளம், காளகஸ்தி, திருப்பாம்புரம், பேரையூர், புதுக்கோட்டை கிட்ட இருக்கு, இது மாதிரி இடங்களுக்கு சென்று வாங்க. திருக்கலாச்சேரின்னு மயிலாடுதுறை மாவட்டத்துல இருக்கு. அந்த திருக்கலாச்சேரியில நாகநாத சுவாமி இருக்கார், வழிபாடு பண்ணுங்க, நன்னா இருப்பேன். ராகு கேது கெடுக்க மாட்டார், நிறைய கொடுப்பார், நல்லது நடக்கும்.